ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து தஞ்சாவூரில் எடுத்தது. இது லாஸ்ட்டு வீடியோ. இது இன்னொரு போனில் எடுத்தது. அது கொஞ்சம் கிளியராக இருக்குன்னு சரி இதையும் போடுவோம் அப்படின்னு தான் போடுறேன். பாருங்கள் எப்படின்னு பாருங்கள், நல்லா இருக்கான்னு. இது வந்து ஃபஸ்ட்டு கோபுரம், ரெண்டாவது கோபுரம், ரெண்டாவது கோபுரம், ஃபஸ்ட்டு கோபுரம் உள்ளேருந்து வர்றது. இது ரெண்டாவது கோபுரம், இது ரெண்டாவது கோபுரம். இது வந்து உள்ளே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு கோபுரத்துலேருந்து உள்ளே வரும்போது சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பாடு கொடுத்து வெஜிடபிள் பிரியாணி கொடுத்தாங்க ஃப்ரீயாக. அதுக்கு வந்து அங்கே வந்து உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு அங்கே உட்காந்து எல்லாம் நல்லா இருந்துச்சு. எல்லாம் உட்காந்து சாப்பிட்ட இடம் தான் அது. சாப்பிட்டு எல்லாம் படுத்து டயர்டாகி படுத்துருக்காங்க பாருங்க. படுத்து சாப்பிட்ட இடம் அது. நல்லா பிரியாணி கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு சாப்பாடு. அதுக்கப்புறம் தான் உள்ளே போனோம். இது வந்து இதான் உள்ளே போகிறோம். உள்ளே போய் ஃபஸ்ட்டு இதுதான் பெரிய கோவில். இது பெரிய கோபுரம். அது என்ட்ரன்ஸ். அது என்ட்ரன்ஸ் உள்ளே போய் இது ஒரு மேடமாக கட்டியிருந்தாங்க. இதுலேருந்து ரெண்டாவது கோபுரம். அது ரெண்டாவது கோபுரத்துலேருந்து இங்கே உள்ளே வரணும். அப்படியே பாருங்க, நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. அன்றைக்கி வந்து ராஜராஜ சோழன் வந்து சத விழா. அன்னைக்கு 1039வது ஆண்டு சத விழா. அதனால் அன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் அதிகம்னு சொன்னாங்க. அங்கே எல்லா எல்லாருமே அன்றைக்கி கூட்டம் அதிகம், கொஞ்சம் பார்த்து கவனமாக போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் பாருங்கள் க்ரௌடு அதிகமாக இருக்குது. பாருங்களேன், இது என்ட்ரன்ஸை மாற்றி வீடியோ போட்டேன். பாருங்கள் அப்படி நல்லா இருக்கா கோபுரம். அந்த காலத்தில் எப்படி தான் கஷ்டப்பட்டு கட்டாங்கன்னு தெரியல, அந்த கட்டாங்கன்னு தெரியல. சூப்பராக கட்டியிருக்காங்க அந்த கோயில். ஃபுல்லாக கல் தான், கல் இல்லாத கல் தான். ஆனால் பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் ரொம்ப நாளாக போகணும் போகணும் போகணும்னு ஆசை. இப்போ இன்றைக்கி தான் போனோம், போனாலும் தான் போனோம். நல்லா இருந்துச்சு. பாருங்கள், இது நந்தி. இருக்கையில் பெரிய நந்தி, இப்போ எப்படி சொல்லக்கூடாது, பெரிய நந்தி இங்கே தஞ்சாவூரில் இருக்கான் நந்தி சிலை. நானும் அன்றைக்கி தான் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதே மாதிரி நந்தி வந்து ராமேஸ்வரத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம ராமேஸ்வரம் தான் போகல, போனால் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. நந்தி, பெரிய நந்தி. ஆமாம் பாருங்கள், இதில் இன்றைக்கி டிராக்டர்லேயே ஒரு கோயில் மாதிரி வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. டிராக்டரு அதில் ஒரு தேர் இழுக்கிற மாதிரி, அந்த கோயிலே இழுக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. தஞ்சை பெரிய கோயில் அழகாக இருக்குது.
அந்த ஸ்டேஜ் வந்து அன்றைக்கி சத விழாக்காண்டி ஸ்டேஜ் போட்டு அங்கே ஒரு ப்ரோக்ராம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த பாட்டு நடந்துக்கிட்டு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சாயந்தரம் ஏதோ ப்ரோக்ராம் இருக்குன்னு சொன்னாங்க. 2000 டான்ஸர் வந்து அங்கே ப்ரோக்ராம் பண்ண போகிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸு கூட்டி வந்து ப்ரோக்ராம் பண்ண விதவிதமாக ப்ரோக்ராம் பண்ணுறோம்னு சொல்லிக்கிருந்தாங்க. 2000 டான்ஸர் வந்து 2000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சாயந்தரம் வந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். சூப்பராக பண்ணிங்க. கோபுரத்தை அழகாக சின்னதாக பண்ணி நீட்டாக பண்ணாங்க. வீடியோ ஒழுங்கா எடுக்க முடியல. அந்த இது இதை பார்த்தீங்களா? இந்த ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னேன்னே 2000 ஸ்டூடெண்ட்ஸு டான்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு அந்த மேடையில் சாயந்தரமாக அந்த சத விழாக்காண்டி புதுசாக ஏற்பாடு பண்ணி பண்ணாங்க. அது அந்த குழந்தைகள்லாம் வந்து அந்த பள்ளி ஸ்டூடெண்ட்ஸ் குழந்தைகள்லாம் வந்து நிற்கிது. இதெல்லாம் டான்ஸ் பண்ணுறது அந்த பிள்ளைகள்லாம் பரதநாட்டியம் டான்ஸு. நீட்டாக ட்ரெஸ் பண்ணி நீட்டாக இருக்காங்களே. சூப்பராக இருக்குது. எல்லா பிள்ளையும் அருமையாக இருக்குது. நல்லா ட்ரெஸ் போட்டு நல்லா ட்ரெஸ்ஸஸ் பண்ணி மேக்கப் பண்ணி அது ஒன்றும் எடுக்க முடியல கிளியரன்ஸ். அங்கே மணி ஆயிடுச்சு எனக்கு. வீட்டுக்கு போகணுங்க வேகமாக வந்துட்டேன். சும்மா லைட்டாக எடுத்துகிட்டு அப்படியே நீர் காமிச்சிட்டு வந்துட்டேன். அதை நின்று எடுக்க முடியல. அதனால தான் முகம் வந்து கிளியரன்ஸாக தெரியலை. மற்றபடி நல்லாயிருக்கும். அவ்வளோ சாயந்தரம் ஆயிடுச்சு. அன்றைக்கி சாயந்தரம் நாங்கள் கிளம்புற டைம் அது. அவ்வளோ கிளம்பிருச்சு. எல்லா பிள்ளையும் வரிசையாக கிளம்பிருச்சு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணதுக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்கும். சூப்பராக இருந்துச்சு அன்றைக்கி தஞ்சாவூர். கிளம்பி வச்சு நாங்களும் அந்த பிள்ளையும் கிளம்பி வச்சுக்க நாங்களும் கிளம்பி வெளியாயிட்டோம். சாயந்தரம் நான் திரும்பி வரும்போதில் ஒரு வீடியோ எடுத்தேன். அதான் இது. அது எடுத்துட்டு வந்தேன் இப்படி. ஆமாம், நல்ல கூட்டம் அன்றைக்கி. நான் சாயந்தரம் இருக்க இருக்க ஆள் கூட்டிகிட்டே இருந்துச்சு. நான் கிளம்பி வந்துட்டோம். லேட்டாகிடுச்சு அப்படின்னு நான் கிளம்பி வந்துட்டோம். இதுக்கு மேலே லேட்டாக ஆயிடுச்சு. நம்ம இங்கே பஸ்ஸில் போகணும், லாங்காக இருக்குது. 100-150 கிலோமீட்டர் நம்ம நடந்து போனோம் அப்படின்னு கிளம்பி வந்துட்டோம். இது இப்போ போகிற கோயிலுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸு. நாங்கள் திரும்பி வந்துட்டோம். இங்கே மயில் நடந்து வராப்புல.
எங்களுடைய செல்ல மயில், எங்கள் வீட்டு செல்ல மயில் நடந்து வராப்புல. அது கற்பகவல்லி நடந்து வர்றது. என் மனைவி கற்பகவல்லியே நடந்து வராங்க. <laughs> ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியூஸே போக மாட்டேது, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன், போக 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 சரியாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கடைசி வரும் போல் யானைக்குட்டி வந்துச்சு. அந்த யானைக்குட்டியும் அதில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஏய் வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோ எங்கேன்னா அது சஸ்பென்ஸ், அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் எங்கேன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you so much.